ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வந்து பாம்பே அல்வா பார்க்க போகிறோங்க. அதுக்கு வந்து ஒரு கப் நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம வந்து இதை கரைச்சி எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் கரைக்கணும். ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதில் நம்ம வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துடலாம். இப்போ இந்த சர்க்கரையெல்லாம் நல்லா கரையட்டும். சர்க்கரையெல்லாம் கரைஞ்சிருச்சு. நம்ம கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நம்ம வந்து கை விடாமல் நம்ம வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்குங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாயிருச்சு. நான் வந்து கேசரி பவுட்ரு எல்லோ கலர் சேர்க்குறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா கிண்டி விட்டுறலாம். இப்போ நம்ம இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் கணக்காக நெய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வந்து கிண்டி விட்டுறலாம். அப்பப்போ நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்து சேர்த்து நம்ம வந்து இப்போ இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா சீக்கிரம் கெட்டியாயிரும். நம்ம வந்து இதை வந்து அடி பிடிக்காமல் நம்ம வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடி பிடிச்சிச்சின்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. திரும்பி நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் கணக்காக நெய் சேர்க்குறேன். வந்து ஏலக்காய் சேர்க்கலை. நீங்கள் வந்து ஏலக்காய் சேர்க்கணுன்னா ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்குங்க. திரும்பி கொஞ்சம் நெய் ஊற்றி நம்ம நல்லா கிண்டி விட்டுறலாம். இப்போ இது நல்லா கெட்டியாயிருச்சு. இப்போ நம்ம வந்து முந்திரி பருப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா பிரட்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
எதில் நம்ம வந்து இப்போ அல்வாவை நம்ம வந்து சேர்க்குறோமோ அந்த தட்டில் நம்ம வந்து நெய் சேர்த்து நல்லா தடவி விட்டுட்டு அப்புறம் நம்ம வந்து அல்வா சேர்த்துடலாம். இதில் நான் வந்து முந்திரி பருப்பு வந்து தூளாக்கி வச்சுருக்கேன். அந்த தூளையும் சேர்த்துடலாம். சூப்பரான பாம்பே அல்வா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர்.